தமிழக பள்ளி மாணவர்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான கட்டம் அப்படின்னு சொல்லணும். பள்ளிகள் ஆரம்பிச்சதுக்கு பிறகு இப்போ வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. காலாண்டு பொதுத் தேர்வு. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல ஒரே நேரத்துல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வெவ்வேறு கொஸ்டின்ல எக்ஸாம் நடந்து முடிஞ்சுது. இந்த எக்ஸாம் நடக்கும்போது மாணவர்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தது, விடுமுறை நாட்கள் எவ்வளவு அப்படிங்கிறது. ஏன்னா தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருந்த கல்வித்துறை நாட்காட்டியில பாத்தீங்க அப்படின்னா நான்கு நாட்கள் மட்டும்தான் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. பட் இந்த காலாண்டு விடுமுறை பொதுவா எட்டுல இருந்து ஒன்பது நாட்கள் வந்து இருக்கும். அந்த நாட்களோட எண்ணிக்கை வந்து மீண்டும் அதிகரிக்க சொல்லி, நான் இந்த நாட்கள்ல இருந்து அதிகரிக்க சொல்லி பல்வேறு தரப்புகள்ல இருந்து கோரிக்கைகள் விடப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கைகளுக்கு ஏற்ப என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா விடுமுறை நாட்களை வந்து அதிகப்படுத்தி அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த விடுமுறை நாட்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அதிகரிக்கப்பட்ட விடுமுறை நாட்களை மாணவர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு வகுப்புகள் அறிவிக்கப்பட்டது. அரசு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சிறப்பு வகுப்புகள் எடுக்கக்கூடாது, அப்படி சிறப்பு வகுப்புகள் எடுத்தால் துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பள்ளிகள் வந்து சிறப்பு வகுப்புகளை நிறுத்திட்டாங்க. இருந்தும் அங்கங்கே சிறப்பு வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கிறதா மாணவர்கள் நம்மளோட கமெண்ட்ஸ்ல வந்து போடுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம சென்னையை சார்ந்த சில பள்ளிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமா வகுப்புகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாகவும் வகுப்புகள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ அரசு உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஸோ இனி அந்த வகுப்புகளும் இருக்காது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சிறப்பு வகுப்புகள் இல்லையே தவிர மாணவர்கள் வந்து கட்டாயமா இந்த விடுமுறையை பயனுள்ளதா பயன்படுத்திக்கணும். மிக முக்கியமா சொல்லணும் அப்படின்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு நீங்க வந்து இந்த காலாண்டு போர்ஷன்ல எதெல்லாம் சரியா படிக்கலையோ அதையெல்லாம் படிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கணும். சிறப்பு வகுப்புகள் அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில நம்முடைய பாடத்தை வந்து கூடுதலா படிக்கிறதுக்கான வாய்ப்பு அளித்தாலும் கூட ஒரு கேப் இல்லை அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்னால ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ண முடியாது, அடுத்த கட்டத்துக்கு அடுத்த தேர்வுகளுக்கு தயாராக முடியாதுங்கிறதுக்காக தான் இந்த கேப் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் அரசு இந்த முயற்சி எல்லாமே எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமா அந்தந்த மாவட்டங்கள் வந்து புகார் அளிக்கிறதுக்கு எண்களும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து உங்களோட சிஇஓ வெப்சைட் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். இந்த சிறப்பு வகுப்புகள் இல்லாட்டியும் கூட படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ வந்து டைம் டேபிள் போட்டு படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் அதே போல செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் டாப்பர்ஸாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. Bye friends.